ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை 208. போதனா நாள் 7/5/1980 புதன்கிழமை. நாடகம் நடக்கும் போது இது நாடகம், நான் இன்ன வேஷம் போட்டவன் என்று டிக்ளேர் செய்து மேடையிலிருந்து இறங்கி போவது வழக்கமல்ல, உசிதமும் அன்று. ஆனால் வேஷதாரி நான் என்பதை முற்றும் மறப்பதும் உசிதமாகாது. முற்றும் மறந்து வருவது வாசனைதான். இந்த வாசனை உடலே நான், கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்ற நிலை நசிக்க சாஸ்திர, சத்சங்க, குரு அபியாசாதிகள் உதவுகிறது. தன்னை முற்றும் மறந்து அப்போதுள்ள நிலைமையை சாசுவதமாக உள்ளதாக நம்புவது வாசனை. தான் ஸ்கூல் கோயிங் பாயாக இருந்ததையும் கிழவனாகி மூன்று காலில் நடக்கும் நிலைமையையும் சற்றும் யோசனைக்கு வராமல் இப்போது உள்ள காழை பருவம்தான் நான் இப்படியே இருக்கும் என்று நம்ப வைப்பது வாசனை. அதுபோல் நான் இன்ன தேசத்தான், இன்ன ஊர், இன்ன வீடு, சுற்றம், உடன் பிறந்தவர்கள் உள்ளவன் என்றும் தன்னை குவாலிஃபை செய்து வருவது வாசனை. வாசனையால் சங்கல்பமும் மனோவிருத்தியும் மற்றும் உண்டாகிறது. அஃது ஒழிய விசாரமும்.